Welcome to my show, EBI'S SHOW. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, 2026 யார் தமிழக முதலமைச்சர்? விஜயா? அரசியலில் வெற்றி பெறுவாரா vijay? கோட்டையை பிடிப்பாரா இளைய தளபதி? இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி, வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதம் 2ஆம் தேதி சினிமா நடிகர் vijay அவர்கள் ஒரு தனி கட்சியை தொடங்கினார். அந்த தனி கட்சிக்கு பேர் தான் தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்தை தமிழக vijay கழகம்னு சொன்னா சூப்பரா இருக்கும். விஜயம், வெற்றின்னா விக்டர். vijay என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, படத்திலிருந்து, சினிமா துறையிலிருந்து விலகி முழு நேர அரசியலில் ஈடுபடுவதாக சொல்லியிருக்கிறார். ஆக அவருடைய எண்ணங்களும் அவருடைய பிளானும் tamilnadu டின் முதலமைச்சர் ஆவது. வாழ்த்துக்கள். எபிஷோயின் மூலமாக உங்கள் கட்சிக்கும் உங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் vijay உங்களுக்கும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது எபிஷோ. ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, அரசியல் என்பது அவ்வளவு எளிதானதல்ல. இமயமலை dmk இருக்குது, ஆல்ஸ்மலை admk இருக்கு, பிஜேபி அண்ணாமலை இருக்கு. இவங்களை எல்லாம் நீங்க எதிர்க்கணும். இவங்களை எல்லாம் நீங்க எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியும். எதிர்க்காம இருந்தா அரசியல் பண்ண முடியாது. இப்போ ஏடிஎம்ங்கிற ஒரு கட்சி இருக்கு, எதிர்க்கல, அரசியல்ல இருக்கா இல்லைன்னு தெரியல. இப்ப பாருங்க, பிஜேபி அண்ணாமலை அவர்கள் dmk எதிர்த்து எதிர்த்தே இருக்காரு, அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்காரு, டெய்லி போக்கஸ் ஆகுறாரு. ஆக நீங்கள் யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறீர்கள் அதை நீங்க சொல்லல. ஆனா உங்களுடைய குறிக்கோள் ரொம்ப நல்லா இருக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நீங்க அரசியல்ல என்ட்ரி ஆயிட்டீங்க, 2026 அரசியல்ல நிக்கலைன்னு சொல்லிட்டீங்க. ஆக தேசிய கட்சிகளுக்கு பயப்படுகிறீர்களோ என்ற எண்ணம் தோன்றுகின்றது.
அதுக்குள்ள டைம் இல்லை, பிளானிங் டைம் இல்லை. ஆனால் 2026 எம்எல்ஏ எலெக்ஷன் வருது. இப்பளே நீங்க உங்க ப்ராசஸை தொடங்கியிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். நல்லா பண்ணுங்க. 3 முக்கிய துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் உழையுங்கள். கல்வி, மருத்துவம், விவசாயம். இந்த 3 துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மிச்சம் உள்ள துறைகள் தானாகவே மிகவும் வளர்ச்சி அடைந்த துறைகளாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கல்வியை இலவசமாக கொடுங்கள், மருத்துவத்தை இலவசமாக கொடுங்கள். ஏனென்றால் வரி கொடுக்கிறோம். வரியிலிருந்து கல்வியை மருத்துவத்தை இலவசமாக கொடுத்தீர்கள் என்றால் நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர். நீங்கள் ஒரு படத்துக்கு 100ல இருந்து 150 கோடி சம்பளம் வாங்குறீங்க. அந்த ஒரு பணத்தை விட்டுக்கிட்டாக அரசியல்ல வர்றீங்க. உங்களுடைய நோக்கம் என்னவென்று தெரியாது. அரசியலில் குதித்து அரசியல் களத்தை கண்டால் மாத்திரம்தான் உங்களுடைய தனி திறமை வெளிப்படும் இந்த tamilnadu. ஆகவே வாருங்கள், வந்து அரசியலில் அரசியல் செய்யுங்கள். அரசியல் செய்வது எளிதல்ல. vijay அவர்களே வாருங்கள், பார்க்கலாம். அண்ணாமலை அவர்களோடு அரசியல் செய்ய வேண்டும், dmk மு க ஸ்டாலின் அவர்களோடு அரசியல் செய்ய வேண்டும், admk எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அரசியல் செய்ய வேண்டும், ஓபிஎஸ் அவர்களோடு அரசியல் செய்ய வேண்டும், விசிகாவோடு அரசியல் செய்ய வேண்டும். டிவிகேன்னு இன்னொரு கட்சி இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதுக்கும் இதுக்கும் ஒரே பேர் தான். vijay அவர்கள் ஏதோ தெரியாமல் போட்டார் என்று நினைக்கின்றேன். அதுவும் டிவிகே, இதுவும் டிவிகே. உள்ளதான் மாற்றம். வேல்முருகன் அவருடைய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி, இது தமிழக வெற்றி கழகம். இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் சொன்னா ரெண்டும் டிவிகே தான். ஆக நான் இளைஞர்களெல்லாம் உங்களை நோக்கி படையெடுப்பார்கள். ஏனென்றால் உங்களுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சினிமா துறையிலிருந்து இளைஞர்களை ஆக்கிரமித்தது. ஆனால் நீங்கள் அரசியலில் எப்படி ஆக்கிரமிக்க போகிறீர்கள் இளைஞர்களையும் முதியோர்களையும்? ஒரு பாடல் பாடியா இல்லை ஒரு ஆட்டம் ஆடியா என்பதை நீங்கள் சொல்லவில்லை. ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் உங்களுடைய ஆட்டத்தையும் பாட்டத்தையும் காண. சினிமா மூலம் அல்ல, அரசியல் மூலமாக. நீங்கள் அரசியலில் கால் பதித்தாகிவிட்டது. இனிமேல் முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது. உங்களுக்கு வயதோ 49. ஆனால் நீங்கள் tamilnadu மக்களுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள்? ஆக இந்த vijay என்பவர் யார்?
இந்த vijay என்பவர் இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கும் பின்னணி பாடகர் சோபா சந்திரசேகர் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். அதாவது 1974ல இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. vijayக்கு ஒரு சிஸ்டர் உண்டு, வித்யா. அவங்க சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. இந்த vijay அவர்கள் 1992ஆம் ஆண்டு தான் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். என்ன படம்னா நாளைய தீர்ப்பு. ஆனா அந்த முதல் படம் நல்லா இருந்துச்சு, நாளைய தீர்ப்பு. நாளைய தமிழகம் உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது vijay என்று சொன்னால் மட்டற்ற மகிழ்ச்சி தான் இளைய சமுதாயத்திற்கு. 2009ஆம் ஆண்டு ரசிகர் மன்றத்தை தொடங்கினாரு vijay. அது ஒரு vijay மக்கள் இயக்கம். அதுதான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்து அடுத்த பரிமாணத்தை அடுத்த வளர்ச்சியை நோக்கி வேறு நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த vijay மக்கள் இயக்கத்தின் மூலமாக இவர் மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்துகிட்டே இருந்தார். இரத்த தானம், அன்னதானம், ஃப்ரீ மெடிக்கல் கேம்பு, கல்வியில நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் ரொம்ப பண்ணிக்கிட்டே இருந்தார், செய்துக்கிட்டே இருந்தார். மக்கள் நல திட்டங்கள் நிறைய செய்துக்கிட்டே இருந்தார். பிறகு இந்த ஒரு சர்க்கார் படம்னு வந்துச்சு. சர்க்கார் பட ஆடியோ வெளியிட்டு விழா. நிறைய படம் இவர் நடிச்சாரு. எல்லா படமும் நல்ல ஹிட்டு தான். கடைசியா நடித்த படம் லியோ திரைப்படம். நானும் போய் பார்த்தேன். எவ்வளவு மாஸ் ஹீரோ, என்ன இளைஞர்கள் பட்டாலும் அந்த படத்தை வரவேற்பதற்காக ரொம்ப லாபம். தயாரிப்பாளர்களுக்கும் சினிமா துறைக்கும் பெரும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு படம் தான் லியோ திரைப்படம். அதுக்கு முன்னாடி சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்துக்கு ஆடியோ வெளியீட்டு விழாவில் ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் முதல்வர் ஆனால் என்ன செய்வீர்கள்? vijay அவர்கள் கூட என்ன சொன்னார் தெரியுமா? நான் முதல்வர் ஆனால் முதல்வராக நடிக்க மாட்டேன், உண்மையாக இருப்பேன். நீங்கள் அந்த டயலாக, அந்த சென்டென்ஸ் நீங்கள் உண்மையிலேயே மதிக்க தெரிந்த ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இந்த tamilnadu மக்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஆக நடிக்காதீங்க, உண்மையா இருங்க மக்களுக்கு. இதுவரை வந்த முதலமைச்சர்கள் எல்லாம் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொண்டர்களுக்காக நடிக்கிறார்கள், அமைச்சர்களுக்காக நடிக்கிறார்கள், மக்களுக்கென்று திட்டங்களை செயலாற்றுகிறேன் என்று நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கானதல்ல, பணத்திற்காகத்தான் திட்டங்கள். நீங்கள் கல்வியை மருத்துவத்தையும் என்ன செய்யுங்க, இலவசமாக கொடுத்து பாருங்கள். எந்த திட்டமும் தேவையில்லை, எந்த திட்டமும் தேவையில்லை. ஆக இந்த vijay அவர்கள் தொடங்குற இந்த கட்சி எல்லாரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க? வருங்கால சிஎம் தான் இவர் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆக இவர் படித்தவர் தான், லயோலா காலேஜில் தான் படிச்சிருக்கிறாரு. ஆக அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இவருடைய தாக்கம், இவருடைய அறிவு, இவருடைய ஆற்றல் எல்லாம் எப்போ வெளிப்படும்னா எலெக்ஷன் டைம்ல தான் வெளிப்படும். ஏதோ எல்லா கட்சியும் கொடுக்க போகின்ற தேர்தல் வாக்குறுதிகள் போல இருக்கக்கூடாது. நல்ல தேர்தல் வாக்குறுதிகள் இருந்தால் மட்டுமே tamilnadu டில் ஜெயிக்க முடியும். ஆக இவர் திராவிடத்துக்கு மாற்றான கட்சியாக இவர் நினைக்கிறாரோ இல்லை தேசிய கட்சிகளுக்கு மாற்றான கட்சி தான் இருக்க முடியும். தேசிய கட்சிக்கு மாற்றுதான், திராவிட கட்சிகளுக்கும் மாற்றம்தான். ஏன்னு சொன்னா இது திராவிட வெற்றி கழகம் அல்ல, தமிழக வெற்றி கழகம். அரசியல் சூடு பிடித்திருக்கிறது. அரசியல் களத்திலே யார் எந்த கட்சியில் கூட்டணி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 வரை. 2026 அரியணை ஏறுவாரா vijay? கோட்டையை பிடிப்பாரா? அரசியல் சூடு பிடித்திருக்கிறது. பார்க்கலாம் நண்பர்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். யார் 2026 கோட்டையை சென்று வெடிப்பது, யார் மக்கள் நலத்திட்டங்களை அறிவிப்பது, யார் கல்வியை மருத்துவத்தையும் இலவசமாக கொடுப்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.